டிஸ்ட்ரிக்டில் பாலக்கொல்ல சுகர் மில் என்ற இடத்துல இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 108 வாராகியம்மன் இருக்கும். ஒவ்வொரு வாராகியும் ஒவ்வொரு அவதாரம். இப்போ 108 வாராகியம்மன் என்னென்ன அவதாரங்கள் இருக்குன்னா, லக்ஷ்மி வாராகி, நாகா வாராகி, சரஸ்வதி வாராகி, நவகிரக வாராகி, குழந்தை வாராகி, கல்யாண வாராகி, 108 வாராகிகள் இருக்குது. இந்த 108 வாராகி எதுக்காக இந்த கோயிலில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே எல்லா விதமான தோஷங்களும் இருக்கும். இப்போ சனி பகவான் தோஷம்னா திருநள்ளாறு போவாங்க, ஆமாவா இல்லைங்களா? இப்போ திருநாகேஸ்வரம் நாகதோஷம்னா திருநாகேஸ்வரம் போவாங்க. குழந்தை வரம் வேணும்னா திருச்செந்தூர் போவாங்க. ஆனால் இங்கே 108 வாராகியம்மன் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கிரக சூழ்நிலை சரியில்லை, சனி பகவான் பிடிச்சிருக்காரு, நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, அம்மா நிறைய நாள் குழந்தை இல்லை, கல்யாணம் வந்து தடைப்பட்டுட்டே போகுது, தொழில் நஷ்டம் ஆகுது அப்படின்னா நீங்களே இந்த கோயிலுக்கு வந்து 108 அவதாரங்களும் 12 ராசியும் 27 நட்சத்திர பிரகாரம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீசக்கரம் வச்சு உங்கள் கையால் மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி அந்த அம்மாவுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் உங்கள் கையால் வச்சு ஒரு எலுமிச்சை பழம் மடியில் வச்சு, அம்மா எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே இது நடக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு திருமணம் நடக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு தொழில் அமைச்சு கொடுங்க, இல்லை நான் ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகணும், இல்லை அப்படின்னா நான் ஒரு வீடு கட்டணும் இப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக நடக்குது இந்த கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே 21 அடி உயரத்தில் யமன் வாராகி அம்மன் என்னது எலும்பு மாலை போட்டுட்டு ஆக்ரோஷமாக யமனையே காலில் மிதிச்சிட்டு படுத்திருக்கா. இந்த யமன் வாராகி அம்மா எதுக்காகனா பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இதுக்கெல்லாம் படை தளபதியே நாங்கள் யமன் வாராகி அம்மா தான். இப்போ அதனால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே ஒவ்வொரு அமாவாசைக்குமே நடுநிசி யாக பூஜை, அதாவது அமாவாசை நைட் 10 மணிக்கு ஆரம்பித்து விடிய காலையில் 5 மணி வரைக்கும் யமன் வாராகி அம்மாவுக்கு நடுநிசி யாகம் மிளகாய் யாக பூஜை நடக்கும். அந்த மிளகாய் யாக பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்கள் தலையை சுற்றி என்ன பண்ணலாம், மிளகாவை அதில் போட்டுட்டு வேண்டுதல் வச்சுக்கலாம். அம்மா எனக்கு இதுமாரி பிரச்சனை இருக்குது, எனக்கு இது நிறைவேற்றி கொடுங்க, எனக்கு நிறைய நாள் தொழில் நஷ்டமாக இருக்குது, இல்லை அப்படின்னா ஒரு வியாபாரம் ஆரம்பித்தேன் அது ரொம்ப படுத்துக்குச்சு, எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, எனக்கு எதுவுமே கைகூடி வரல அப்படின்றவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா யமன் வாராகி அம்மாவுக்கு நடக்கிற மிளகாய் யாகத்தில் கலந்துக்கலாம். அது எப்போன்னா விடிய 10 மணிலேருந்து ஆரம்பித்து விடியகாலை 5 மணி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பஞ்சமிக்குமே வளர்ப்பிறை பஞ்சமி ஆகட்டும் தேய்பிறை பஞ்சமி ஆகட்டும் மாலை வேளையில் 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் கருவறையில் அமர்ந்திருக்கும் இந்த மகா வாராகி அம்மனுக்கு பஞ்சமி யாக பூஜை நடக்கும். இது எதை விசேஷம் அம்மா அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதியர், திருமணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து பஞ்சமி யாகத்தில் கலந்துக்கிட்டு அந்த கலச நீரை கோயில் சுற்றி கொண்டுட்டு வருவாங்க. மேலதாளத்தோட பம்பையோட ஒரு கும்பாபிஷேக அளவுக்கு இருக்கும். அந்த கலச நீரை கொண்டுட்டு வந்து அம்மா தலை மேலே ஊற்றி அம்மாவுக்கு மறுபடியும் அதீத சக்தியை கொண்டுட்டு வருவாங்க. அந்த கலச நீரை எடுத்து குழந்தை இல்லாத தம்பதிக்கு முதல்ல கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும் பட்சத்தில் 3 மாதம் தான் டைமு, அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை உருவாயிருக்கும். எங்கள் எத்தனையோ குழந்தைகள் வந்து 16 பேருக்கோ 17 பேருக்கோ உருவாயிருக்கும். ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்குமே வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கருவறையிலே அஷ்ட வாராகியும் அமர்ந்திருக்காங்க. எப்பயுமே வாராகினா சின்னதாக தான் வச்சுருப்பாங்க, ஒரு வாராகி மட்டும்தான் இருக்கும். வாராகியில் இத்தனை அவதாரங்கள் இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா 108 வாராகி அம்மனும் இருக்காங்க, அஷ்டவாராகியும் இருக்காங்க, யமன் வாராகி அம்மனும் இருக்காங்க, மகா வாராகி அம்மனும் இருக்காங்க. இது ஒரு பரிகார ஸ்தலம். பரிகார ஸ்தலம் எதுனாலும் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம், நீங்களே வேண்டுதல் வச்சுக்கலாம். நிறைவேறிட்டுனா மறுபடியும் அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு அபிஷேகன்றது கொடுத்துடலாம். குழந்தை இந்த இடத்துல வந்து வேண்டினாங்க அப்படின்னா நிச்சயமாக 10 வருஷம் ஆகட்டும், 15 வருஷம் ஆகட்டும், அதெல்லாம் அம்மா கணக்கு இல்லை. உனக்கு குழந்தை வேணுமா, இந்தா போது வாங்கிக்கோ, 3 மாதம் தான் டைம், நிச்சயமாக கொடுத்துருவா. இது ஒரு அதிசய கோயில். வாராகிக்கே வாராகி அம்மனே அவங்களே உருவாக்கிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய சுயம்பு வாராகி சன்னதி.